வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. கோதுமை தோசையே பிடிக்காது, வேண்டவே வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு நாம் ஒரு வித்தியாசமாக இந்த மாதிரி செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அவசரமாக ஒரு டிஃபன் ரெடி பண்ணும்போது இது ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கால் கிலோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். முதல்ல இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் தோசை பதத்தை விட கொஞ்சம் திக்காக எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது கலந்து வச்சுருக்கிற கோதுமை மாவில் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சிடலாம். அடி கனமான கடாயில் ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதும் நாம் கோதுமை மாவு கலந்து வச்சுருக்கிறதுல ஒரு கரண்டி அளவு மாவு எடுத்து நாம் அப்போ எப்படி செய்வோமோ அந்த மாதிரி ஆயிலில் இதை சேர்த்து இந்த மாதிரி நம்ம சுடணுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு கரண்டி அதில் விடுறேன். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும். நல்லா கலராக வெந்து வரும். இப்போ லைட்டாக நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சூடாக சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும், ஆறினாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துக்க போகிறேன். நம்ம அவசரமாக ஈஸியாக செய்யணுன்னும் போது இதை ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆறினாலும் நல்லா தாங்க இருக்கும். இது சட்னி, சாம்பார் எதில் வேணாலும் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம விருப்பமான சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம சுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.